அஸ்மத் குரு பரம்பராய நம. ஸ்ரீமதே கோபாலதேசிக மகாதேசிகாய நம. விசுவாவசு வசதியான வர வருஷம் விசுவாவசுன்னு திருநாமத்துக்கு இந்த வருஷத்தோட வெண்பா ஒன்று வாசிக்கிறேன். இது என்னைக்குமே இதை கேட்கணும். பலா பலன்கள்லாம் இருக்கு, பலாபலன்கள் நல்லா அது அது ஒரு தடவை வாசிச்சுடுறேன். அது கேட்கணும்னு ஒரு சம்பிரதாய பூர்வம். அதுக்கப்புறம் நமக்கு நம்பெருமாள் இருக்கார். மேற்கொண்டு இந்த வருஷத்துக்கு உண்டான தேவதை இருக்கு. அந்த தேவதைக்கு மூல காரணமான நம் பெருமாள் ஒருத்தர் இருக்கான். அவனை சொல்ற நன்னா இருப்பேன்னு சிரமமா இருக்குங்க. விசுவாச வருஷம் வேளாண்மை ஏறும் பசுமாறு மாறு பலிக்கும் சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள் மாதவங்கள் நீரு நீருமே உற்றுகில்ல மழையுண்டு. உற்றுகில்லா மழையுண்டு. மழை இருக்கு, ஆனா என்னன்னா எவ்வளவு இருக்குன்னா அறுபது நூறு பெர்சன்ட்ல அறுபது பெர்சன்ட் வந்து அந்த கடல்ல எல்லாம் மழை பெஞ்சிரும். மற்ற பூமியில எல்லாம் தேவையில்லாத பூமியெல்லாம் பெய்யும். நாற்பது பர்சன்ட் தான் இப்ப நல்ல பூமியில பெய்யும் சொல்ற. அதனால கொஞ்சம் வெள்ளாண்மை கொஞ்சம் குறைச்சலா தான் இருக்கும். பசுமாடு கொஞ்சம் சுமாரா இருந்துட்டு இருக்கும். மேய்ச்சலுக்கு உண்டு. ஏன்னா இந்த தடவை கோபாலன் இருக்கான், அதனால பசுக்களுக்கு ஒன்றும் விஷயம் கிடையாது. வெள்ளாண்மை ஓரளவுக்கு நன்னா இருக்கும். அதுதான் சொல்றேன். இந்த வருஷத்துக்கு ராஜா யாருன்னா சூரியன். சூரியன்றதுனால அரசர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையெல்லாம் வரலாம், தேசத்துக்குள்ள சண்டையெல்லாம் வரலாம். அதனால கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு சூரியன் இருக்கிறதுனால. மந்திரி யாருன்னா சந்திரன். சந்திரன் கொஞ்சம் தாபத்தை போக்கக்கூடியது. மழை மிதமா மிதமான மழை உண்டு கட்டாயம். மற்ற இந்த துக்க சமாச்சாரத்துல இருந்தெல்லாம் கொஞ்சம் அதுல இருந்து நமக்கு காத்து கொடுக்கிறது இந்த சந்திரன். சேனாதிபதி திருப்பி சூரியன் வர. இதுதான் தானே ராஜாவும் இருக்க சேனாதிபதியாவும் இருக்கு. அதனால கொஞ்சம் சிரம ஜாஸ்தி எல்லாம் இருக்கு இந்த இதுல. அதனால பயிர்களுக்கு கெடுதி வரும், பயமும் துன்பமும் அப்படின்னு வரிசையா அரசர்களுக்கு யுத்தமும் இதெல்லாம் வந்து ஒரு நியதி, அதை கேட்டுக்கோங்க. சஸ்யாதிபதி குருவா இருக்க, குரு இருக்கிறதுனால பசுக்களோட செல்வம் குரு காப்பாத்துறார். குரு பலன் இருக்கிறதுனால நாம அந்த சூரியனோட தாக்கத்திலேருந்து நம்மளை காப்பாத்திக்க முடியும் இந்த வருஷத்தை. மேகாதிபதி சூரியன் திருப்பி வருஷிக்கிறதுல ப்ராப்ளம் வரும். அது என்னன்னா நாற்பது சதவீதம் தான் இருக்கிற இடத்துல பெய்யும். அதுதான் இருக்கிறத நம்ம வந்து கரெக்டா உபயோகப்படுத்திக்கிட்டோம்னா நல்லா க்ஷேமமா இருக்கலாம். அதுதான் விஷயம். பசுநாயகன் அப்படி யமன் சொல்றார். அதனால பசுவோட இது கொஞ்சம் தாபத்துலதான் இருக்கு. இருந்தாலும் கோபாலன் தான் அதுக்கு காரணகர்த்தாவா இருக்கிறதுனால கோபாலன்னா நம்ம ரங்கராஜன் தான் அதுல இருக்கான் வசதியாக. அதனால நல்லபடியா பசுவை காப்பாற்றுவாங்க. இதுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலன். இந்த வருஷத்துக்கு உண்டு முத முதல்ல முக்கியமா சொல்றது என்னன்னா சூரியன். இந்த சூரியனை சேவிக்கிறோம். சூரியனை சேவிக்கிறோம்னா சூரியனுக்கு அதிபதியா ரகுகுல திலகன் ராமன். ராமனை சேவிச்சா வசதியா நல்லா இருப்போம்ன்றதுதான் விஷயம். தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னல் திரள் விலங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய் தோன்றித்ததன் முதலா தன்னுலகம் உக்கதீரான் கொல்லியலும் படைத்தானை கொற்றவெல்வாள் கோழியர் கோன் குடை குலசேகரன் சொற்செய்த நல்லிய இந்தமிழ் மாலை பத்தும் வல்ல நலந்திகழ் நாரணனை கீழ் நன்னுவாரே. இந்த எம்பெருமான சேவிச்சா என்ன கிடைக்கும்னா நாராயணன் கிடைப்பான். நாராயணனுக்கு இந்த பிரபாவதாரத்துல யார் வரா அப்படின்னா ராமன் வரா. அதனால ராமனை சேவிச்சா எங்க இருந்தாலும் ராமனை சேவிங்கோ. ராமனை பத்தி இந்த ஒரு தியானத்தை சொன்னேன்னா இந்த வருஷத்துக்கு உண்டான பலனை நம்ம வசதியான ஸ்திதியை நாம் அடைவோம். நாடிய பொருள்கை கூடும் ஞானமும் புகழும் உண்டாம் நீடியல் வெளியதாக்கும் வேறியும் கவலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீடுபட்டழியவாகி சூடிய சிலையில் ராமன் தோல்வழி கூடுவர்க்கே. அந்த ராமனோட தோல்வழி வசதியா சொன்னோம்னா அவனோட கதைகளை சொல்லிட்டு இருந்தோம்னாவே வசதியான ஸ்திதி எல்லாம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தெரியுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையில் ராமாவென்ற ரெண்டு எழுதினார். இந்த ரெண்டு ராம ஸ்லோகத்தையும் சொல்லுவார், எல்லா துக்கமும் வரும், எல்லா கஷ்டமும் வரும், வசதியான ஸ்திதி அடையும். ராம சோஸ்திரங்கள்லாம் சொல்லுங்க, சீதையை தியானம் பண்ணுங்க, ராம சீதா ராமனான எம்பெருமான சேவிங்கோ, பட்டாபிஷேக ராமனை சேவிங்கோ, சௌக்கியமா இருப்போம். அதுல எல்லாரும் சந்தேகம் இல்லை. நாராயண நாராயண நாராயண.